எம்மா, வெயில பாத்தியா? கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. நம்ம மாவட்டத்துல 105 டிகிரி தாண்டியாச்சு வெயில்.
ஆமா மக்களே, என்ன வெயில் பத்தியா? இப்படி ஒரு வெயில நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை.
எம்மாடி, வெயிலுக்கு அப்படியே படுத்து தூங்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருக்கணும் போல இருக்குமா.
ஆமா மக்களே, எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் தாகம் எடுத்துக்கிட்டே தான் இருக்கு. நானும் குடிச்சு குடிச்சு தான் பார்க்கேன், ஏதாச்சும் குடிச்சிட்டே இருக்கணும் போல இருக்கு.
எம்மா, கூலா ஏதாவது வயிற்றுக்குள்ள போயிட்டே இருக்கணும் போல இருக்குமா. அடுப்பாங்கரைக்குள்ள போனேன்னு வச்சுக்கியா, வியாத்து வியாத்து வடிவு. உன் மருமகளை கூப்பிட்டு ரெண்டு ஜூஸ் போட்டு தர சொல்லுமா.
எனக்கு இருக்கா என் மருமவா, அவகிட்ட கேட்ட ஜூஸ் என்ன, என்ன வேணாலும் கிடைக்கும். மருமவள, எம்மாடி மருமவள.
சின்ன பொண்ணு, எங்க அம்மா கூப்பிட்ட மாதிரி இருக்கு, என்னன்னு போய் கேளு.
இப்போ தாங்க சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன், எல்லாம் சாப்பிட்டு எடுத்து முடிச்சாச்சு. வேற எதுக்கு கூப்பிடியாவ?
மருமவள.
சின்ன பொண்ணு எதுக்கோ கூப்பிட்டுட்டு கிடக்கா, என்னன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வா.
சரிங்க, இப்போ நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். எத்தே என்ன கூப்பிட்டியலா? எத்தே என்னத்தே கூப்பிட்டியலா?
ஆமா மருமவள, ஒரே தளர்ச்சியா இருக்கு பத்துக்க.
எத்தே என்ன செய்வு, என்ன சொல்றிய?
மருமவள ஒண்ணு இல்ல மருமவள, வெயில் அதிகமா அடிக்கு பத்தியா, என்னத்தையாவது கூலா குடிக்கணும் போல இருக்கு பத்துக்க. நல்ல நச்சுன்னு கார சாரமா ஒரு ரெண்டு குலுக்கி சர்பத்து போட்டு கொண்டு வரியா?
அண்ணி, ஆமா அண்ணி, என்ன வெயிலு, கூலா வயிற்றுக்குள்ள ஏதாவது போயிட்டே இருக்கணும் போல இருக்கு அண்ணி.
என்னது குலுக்கி சர்பத்தா? அடிக்கிற வெயில்ல எப்படா வேலையை முடிச்சிட்டு வந்து படுக்கலான் இருக்கு. இவ ரெண்டு பேரும் இருக்க விட மாட்டாவ போல.
மருமவள என்ன மருமவள, என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கா?
அண்ணி, ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து ரெண்டு மூணு ஐஸ் கட்டியும் போட்டு எனக்கு கொண்டு வாங்க.
ஆ சரி நாத்து. அத்தை கொஞ்ச நேரம் இருங்க, இப்ப கொண்டு வரேன்.
என் மருமவன மருமவ தான், சொன்ன சொல்லு தட்ட மாட்டா. நல்ல மருமவ, கெட்டிக்காரி.
ஆமாமா அண்ணி, பரவாயில்ல பத்தியலா, நம்ம சும்மாவே இருக்கோம். காலையில சாயங்காலம் மத்தியானம்னு சுட சுட சாப்பாடு செஞ்சு தந்துகிட்டே தான் இருக்காவ. இம்மா, இதுல உட்காரு, இங்கதான் கொஞ்சம் காத்து வருது.
உங்க அண்ணன்ட்ட சொல்லி ரெண்டு ஏசிய மாட்ட சொல்லணும், இருக்க முடியல.
வெயில் அடிக்கிற அடிப்புக்கு கிச்சன்ல நிக்க முடியல. ரெண்டு பேரும் சொகுசா ஃபேனுக்கு கீழே இருந்துகிட்டு நம்மள வேலை வாங்கிட்டே இருக்காவ. குளிக்க சர்பத்துல வேணுமா குளிக்க சர்பத்து? இருங்க, ரெண்டு பேருக்கு இப்ப கொண்டு வரேன். இன்னைக்கு நம்ம கொடுக்குற சர்பத்துல ரெண்டு பேரும் இனிமேல் வாழ்க்கையிலே நம்மகிட்ட சர்பத்து கேட்க கூடாது. வேணும்னா போட்டு குடிக்கணும். எத்தே
வா மருமவள வா, என் மருமவன மருமவ தான்.
எத்தே இந்தாங்க.
மருமவள, உன்கிட்ட நான் என்ன கேட்டேன், நீ என்ன கொண்டு வந்திருக்கா?
எத்தே சர்பத் தானே கேட்டிய, இந்தாங்க தே.
அண்ணி, எங்க அம்மா உங்ககிட்ட குளிக்க சர்பத் கேட்டாங்க.
ஓ, குளிக்க சர்பத்தா?
ஆமா மருமவள, நான் உன்கிட்ட குளிக்க சர்பத்துல கேட்டேன்.
எத்தே கொஞ்சம் பொறுங்க, இந்தாங்க இத புடிங்க. நாத்து இந்தா இத புடி. குளிக்க சர்பத்தானத்தே?
ஆமா மருமவள, ஆமா. மருமவள என்ன மருமவள, எதுக்கு என்ன பிடிக்கா?
இருங்கத்தே,
ஐயோ மருமவள, என்ன விடு. எம்மாடி மருமவள, என்ன விட்டுரு.
எம்மாடியோ, இதுதான் குலுக்கி சர்பத்தா?
மருமவள விடு மருமவள.
இருங்கத்தே, நல்லா குலுக்கி தாரேன். எத்தே, இந்த குலுக்கு போதுமா, இன்னும் குலுக்கணுமா?
போதும் மருமவள, என்ன விட்டுரு.
அத்தை, இந்தாங்க உங்க குலுக்கி சர்பத். நாத்து, ரெடியா? உனக்கு எப்படி குலுக்கி சர்பத் வேணுமா, வேற எதுவும் சர்பத் வேணுமா?
அண்ணி, எனக்கு ஒரு சர்பத்தும் வேண்டாம். என்ன நீ என்ன சொல்றிய?
ஒண்ணு இல்ல நாத்து, குடிச்சு பாரு, டேஸ்ட சொன்னேன். அத்தை, நீங்க என்ன குடிக்கலையா? வேணா குடிக்க வச்சு காமிக்கட்டா?
இல்ல மருமவள, நானே குடிக்கேன்.
என்ன நாத்து, டேஸ்ட்லாம் எப்படி?
அண்ணி, சூப்பரா இருந்த நீ. ஆனா லேசா வயிறு மட்டும் கலக்குது.
ஆமா மருமவள, எனக்கும் லேசா வயித்த கலக்குன மாதிரி இருக்கு.
அதுவா, நன்னாரி கம்மியா இருந்து, கலர்ஃபுல்லா இருந்தா தானே நல்லா இருக்கும். அதான் கொஞ்சம் கலர் பொடியே போட்டேன் பாத்துக்க.
அண்ணி, என்ன சொல்றிய?
மருமவள, உண்மையாவ சொல்லியா?
ஆமாத்த, கலருக்கு நன்னாரி இல்ல, அதான் கலர் பொடி போட்டேன்.
ஏட்டி, எங்க போறா?
எம்மா நின்னுமா, நான் முதல்ல போயிட்டு.
மக்களே நின்னு, எனக்கு பொறுக்க முடியல, எனக்கு கிட்ட வந்துட்டு.
இனி என்கிட்ட ஏதாச்சும் கேப்பிய, கேட்டு பாருங்க, அப்ப இருக்கு உங்களுக்கு.